அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு அல் காஃப் குகை அந்த அத்தியாயத்தை பற்றி தான் அல்ஹம்துலில்லாஹ் கண்டினியூவாக ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. தமிழ் அர்த்தம், குரானை வந்து தமிழ் மொழியில், அரபியில் உள்ளதை தமிழில் மொழிபெயர்த்துட்ருக்கேன் அப்படியே. அதனால் நன்மையை தான் அதிகமாக அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சேர்த்துக்கணும் இந்த உலகத்துக்கு. அதனால் பணத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நம்ம பணத்தை சேர்த்துடலாம், நன்மையை தான் சேர்க்க முடிய மாட்டேங்குது. இந்த குரான் கேட்குறது மூலயமா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டே இருப்பான். அதனால் கேட்குற உங்களுக்கும் நன்மை, சொல்லுற எனக்கும் நன்மை. அல்ஹம்துலில்லாஹ் அதை கேட்க முயற்சி பண்ணுங்கள். அத்தியாயம் பதினாலு. வானங்களும் பூமிக்கும் இறைவனே எங்கள் இறைவன். வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனே எங்கள் இறைவன். அவனையன்றி வேறு கடவுளை நாங்கள் பிரார்த்திக்க மாட்டோம். அப்படி செய்தால் அநியாயக்கார கூற்றை கூறியவர்களாவோம் என அவர்கள் துணிவுடன் நின்று கூறியபோது அவர்களின் உள்ளங்களை உறுதிப்படுத்தினோம். இது குகைவாசிகளை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் இந்த அத்தியாயம் வந்து சொல்கிறதுனால அவங்கள பற்றி இன்ஃபர்மேஷன் அதிகமாக வரும். வசனம் பதினைந்து. நமது சமுதாயத்தினரான இவர்கள் அவனை என்று வேறு கடவுள்களை கடவுள்களை எடுத்துக்கொண்டனர். இவற்றுக்கு தெளிவான ஆதாரத்தை அவர்கள் கொண்டு வர வேண்டாமா? அல்லாஹ்வின் மீது பொய்யை புனைந்து கூறுபவனை விட பெரும் அநியாயக்காரன் யார்? அல்லாஹ் மேல பொய் ச பொய்யான ஒரு கற்பனையான ஒரு விஷயத்த நம்புற சொல்லுற அநியாயக்காரன் யாருன்னு அல்லாஹ் கேட்குறான். வசனம் பதினாறு. இவர்களை விட்டும் அல்லாஹுவை அன்றி இவர்கள் வணங்கி கொண்டிருப்பவற்றை விட்டும் நீங்கள் விலகி கொள்ளும் போது குகையில் தஞ்சமடையுங்கள். அந்த மாதிரி சொல்றான் அல்லாஹ். த குகையில் தஞ்சமடையுங்கள். உங்கள் இறைவன் தனது அருளை உங்களுக்கு வாரி வழங்குவான். உங்கள் காரியங்களை உங்களுக்கு மிக எளிதாக்குவான் எளிதாக்குவான் என்று கூறினார். அல்லாஹ் வந்து இவர்களை விட்டும், இந்த மனிதர்கள் அல்லாஹ்வை நிராகரித்த மனிதர்களை விட்டும், அல்லாஹுவை என்று இவர்கள் வணங்கி கொண்டிருப்பவற்றை விட்டும், இவங்க செய்கிற ஒரு வணக்க வழிபாடை விட்டும், அல்லாஹுவை என்று வேற எதை வணங்கினாலும் அந்த வழிபாடை விட்டும் அவர்களை விலக்கி கொள்ள, விலக்கின்னா அவங்கள அந்த விஷயத்துல இழுக்காம குகையில் தஞ்சமடையுங்கள் என்று குகைவாசிகளுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் நமக்கு அருளப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்கும் தனி உபதேசம், உங்களுக்கும் எனக்கும் தனி உபதேசம், ஒவ்வொரு உலக மக்களுக்கும் தனி உபதேசம். அதனால இந்த குரான் உலகத்துல உள்ள அனைத்து மக்களுக்குமே சொந்தம், முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ் அல்லாஹ் அனைத்து உலக மக்களுக்குமே இதை நமக்காக இந்த இந்த உலகத்துல இந்த குரான் அல்லாஹ் நமக்கு நிர்ணயம் பண்ணி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும்னு அல்லாஹ் நமக்கு ஒரு நல்ல உபதேசமாக சொல்லியிருக்கான். அதனால் இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களும் கேட்க முயற்சி பண்ணுங்க.
அதான் அவர்கள் அக்குகையில் விசாலமாக விசாலமா விசாலமான பெருசா பகுதியில் இருக்கும் நிலையில் சூரியன் உதிக்கும் போது அது அவர்களின் குகைக்கு வலதுபுறமாக சாய்வதையும் மறையும் போது அது இடதுபுறமாக அவர்களை கடந்து செல்வதையும் நீர் காண்பீர். அந்த மாதிரி முன்னாடியும் கடந்து அந்த இது குகையில வந்து சூரியன் உதிக்கும் போது வலதுபுறமாக சாய்வதையும் மறையும் போது அது இடதுபுறமாக அவர்களை கடந்து செல்வதையும் நீர் காண்பீர். அது அல்லாஹ்வின் சான்றுகளில் உள்ளதாகும். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை நேர்வழி பெற்றவர். அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டுறானோ அவங்க நேர்வழி பெற்றவர்கள். யாரை அவன் வழிகேட்டில் விட்டு விட்டானோ, சில மனிதர்களை என்ன சொன்னாலும் திரு திருத்தவே மா அவங்க விஷயத்தை திருத்திக்க மாட்டாங்க. அப்படி நல்லது சொல்கிறவங்களையும் அவங்க ஏசக்கூடிய மனிதர்களாக தான் இருப்பாங்க. அதனால் அந்த மாதிரி வழிகேட் வழிகேட்டிலேயே நான் விட்டுட்டேன்னா, இறைவனே அந்த வழிகேட்டில் விட்டுட்டான்னா அவருக்கு நேர்வழி காட்டும் எந்த பொறுப்பாளரையும் நீர் காண மாட்டீர். அந்த மாதிரி வழிகேட்டில் விட்டுட்டீங்கன்னா இப்போ நான் அவங்களுக்கு நல்லது சொன்னாலும் மற்ற மனிதர்கள் நல்லது சொன்னாலும் அதை கேட்கறதுக்கு அவங்களுக்கு அந்த வாய்ப்பே இருக்காது, கேட்கவும் மாட்டாங்க. அது அந்த அந்த விஷயத்தில் யார் பொறுப்பாளராக இருப்பா? நம்ம இறைவனை தவிர நமக்கு யாருமே பொறுப்பாளர் கிடையாது. வசனம் பதினெட்டு. அவர்கள் உறங்கி கொண்டிருந்த போதும் விழித்து கொண்டிருப்பதாகவே கருதுவீர். அவங்க உறங்கினாலும் அவங்க விழித்திருத்து விரிந்து கொண்டிருப்பத கொண்டிருந்ததாகவே கருதுவீராம். அவர்களை வலப்புறமாகவும் இடதுபுறமாகவும் புறப்பட் புரட்டுகிறோம். அவங்க அந்த தூங்கும் பொழுது அவங்க வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் புரட்டுகிறோம். அவர்களின் நாய் தனது இரு முன்கால்களையும் விரித்து கொண்டு வாசலில் இருக்கின்றது. அவர்களின் நாய் அவர்களின் முன் வாசலில், இந்த குகைவாசிகளை பற்றி எல்லாம் சொல்றான், இருக்கின்றது. நீர் அவர்களை உற்று பார்த்தால் அவர்களை விட்டும் பின்வாங்கி வெருண்டு வெருண்டு ஓடி இருப்பீர். அவங்கள மட்டும் நம்ம பார்க்க பார்த்தோம்னா பின்வாங்கி வெருண்டு ஓடி இருப்பீர். மேலும் அவர்களால் திகிலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பீர். இந்த மாதிரி அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகிறான் அந்த குகைவாசிகளை பற்றி. ஏன்னா அந்த மாதிரி மனிதர்களை பார்த்தா நம்ம பயந்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். இவ்வாறே அவர்கள் தமக்கிடையே விசாரித்து கொள்வதற்காக அவர்களை எழுப்பினோம். இந்த மாதிரி அவங்களுக்கு அவங்களை விசாரித்து கொள்வதற்காக அவர்களை எழுப்பினோம். அவர்களில் ஒருவர், நீங்கள் எவ்வளவு நாள் தங்கியிருந்தீர்கள் என கேட்டார். நாம் நாம் ஒரு நாள் அல்லது ஒரு நாள் சிறிது நேரம் தங்கியிருப்போம் என்று பதிலளித்தனர். அவங்க பல காலம் அந்த இடத்துல இருந்தாலும் அவங்க ம எந்திரிக்க அவங்கள எழுப்பும் போது நீங்கள் எத்தனை நாள் அந்த இடத்துல தங்குனீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் இல்லது சிறிது இரண்டு நாள் அந்த மாதிரி தான் தங்கியிருப்போம் அப்படின்னு அவங்க பதிலளிப்பாங்களாம். நீங்கள் தன் தங்கி இருந்ததை உங்கள் இறைவனே நன்கறிவான். நீங்கள் தங்கி இருந்த ஒரு விஷயத்த உங்கள் இறைவனே தான், நம்மளுடைய இறைவன் தான் நன்கு அறிவான். உங்களுடைய இந்த வெள்ளி காசுகளுடன் உங்களில் ஒருவரை நகரத்திற்கு அனுப்புங்கள். தூய உணவு எதுவென அவர்கள் கவனித்து அதிலிருந்து உங்களுக்கு உணவு வாங்கி வரட்டும். நல்ல உணவு எதுவோ அதை அவங்க வாங்கிட்டு வரட்டும். அவர் நளினமாக நடந்து கொள்ளட்டும். யாரிடமும் உங்களை பற்றி அவர் தெரிந்து விட வேண்டாம். நளினமானா நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும், அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் உங்களை தெரிந்து கொண்டால் உங்களை கல்லெறிந்து கொன்று விடுவார்கள். அந்த மனிதர்கள் உங்களை தெரிஞ்சுக்கிட்டா கல்லெறிந்தே கொன்று விடுவார்கள், அல்லது உங்களை தமது மார்க்கத்திற்கு திரும்பி விடு விடுவார்கள். திருப்பி அவங்களுடைய சிலை வழிபா வழிபாட்டுக்கு திருப்பி விடுவார்கள். அப்படி நடந்தால் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டீர்கள் என்று சிலர் கூறினர். அந்த மாதிரி நடந்தால் வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்ட்டு. வசனம் இருபத்தி ஒன்று. அல்லாஹ்வின் வாக்கு உண்மை என்பதையும் உலகம் அழியும் நேரமானது எந்த சந்தேகமும் இல்லாதது என்பதையும் அவ்வூரில் உள்ளவர்கள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறே குகைவாசிகளான அவர்களை வெளிப்படுத்தினோம். அல்லாஹ் யாருன்னு அவங்க தெரியறதுக்காகவும் மறுமை நாள் நிச்சயம் வரும் என்பதற்காகவும் அந்த ஊருக்கு அல்லாஹ் இந்த குகைவாசிய வெளிப்படுத்தினான். அவர்களின் விஷயங்க விஷயத்தில் அம்மக்கள் தமக்கிடையே தர்க்கித்து கொண்டபோது அவர்கள் மீது ஒரு கட்டடத்தை கட்டுங்கள், அவர்களை பற்றி அவர்களின் இறைவனே நன்கறிந்தவன் என்று சிலர் கூறினர். அவர்கள் மீது ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்துவோம் ஏற்படுத்துவோம் என்று அவர்களின் விஷயத்தில் மிகைத்தவர்கள் கூறினர். அவங்க விஷயத்துல ஒரு பள்ளிவாசலை கட்டுவோம்னு சொல்லி அவங்கள அவங்கள விட அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்கள் கூறினாங்களாம். வசனம் இருபத்தி ரெண்டு. குகைவாசிகள் மூன்று பேர், அவர்களின் நான்காவது அவர்களின் நாய். அவங்களா யூக யூகத்தின் அடிப்படையில் அந்த மனிதர்கள் சொல்றாங்க. நான்காவது அவர்களின் நாய் என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஐந்து பேர் அவர்களின் ஆறாவது அவர்களின் நாய் என்று மறைவான விஷயத்தை ஊகமாக கூறுகிறார்கள். ஏழு பேர் அவர்களின் எட்டாவது அவர்களின் நாய் என்று கூறுகிறார்கள். அவர்களின் எண்ணிக்கையை என் இறைவனே நன்கறிந்தவன். அவங்களுடைய எண்ணிக்கை, குகைவாசிகளுடைய எண்ணிக்கையை நம்மளால் அறிய முடியாது, இறைவன் மட்டும்தான் அறிவான். குறைவானவர்களை தவிர மற்றவர்கள் அவர்களை அறிய மாட்டார்கள். குறைந்த மனிதர்களை தவிர மற்றவர்கள் அவர்களை அறிய மாட்டார்கள் என்று நபியே கூறுவீராக. வெளிப்படையாக தெரிந்ததை தவிர, இதெல்லாம் அல்லாஹ் வந்து நபிக்கு சொல்லி நபி நமக்கு எழுதி வச்சு நமக்காக இந்த திருக்குரான் அல்லாஹ் இறைவேதமாக நமக்கு கொடுத்துருக்கான். இந்த ஒரு விஷயமெல்லாம் நட நடந்து முடிந்ததும் நபிக்கு அப்புறம் நடக்க போகிற விஷயம் மறுமை நாள் இப்படியெல்லாம் நடக்கும், இந்த குகைவாசிகள்லாம் வெளிப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். ஒரு விஷயமா நமக்கு எடுத்து சொல்கிறான். வரப்போகிற ஜென்ரேஷன்லையும் இது நடக்கலாம், இது நடந்தும் நடந்தும் முடிஞ்சிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்கிறான்னா நபிக்கு அப்புறம் இந்த விஷயமெல்லாம் மறுமை நாளுடைய அடையாளமெல்லாம் ஒவ்வொன்றும் சொல்லியிருக்கான்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளை எச்சரிக்கிறான்னு அர்த்தம். அந்த எச்சரிக்கை என்னன்னு முழுமையாக தெரிஞ்சு நேர் வழியை பெறத்துக்கு முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ்வுடைய அந்த சமூகத்தை இப்படி இப்படி தான் நான் அழித்தேன், அந்த மக்கள் கேட்கல, அதனால் இந்த இப்படி தான் நான் அழிச்சேன்னு சொன்ன மாதிரி தான் அல்லாஹ்வுடைய கோப பார்வை நம்மளால் ஒரு செகண்டு கூட தாங்க முடியாது. அந்த அதை தீக்கிற மனப்பக்குவமும் நம்ம இறைவன்கிட்ட தான் இருக்கே வழிய நம்ம கையில் இல்லை. மனிதர்கள் எந்த ஒரு அசம்பாவிதத்தையும் தடுக்க முடியாது, இறைவன் தான் தடுக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவனுக்கு நீதி இழைக்கிற வேலையை தயவுசெய்து குறைச்சிக்கிட்டு உண்மையான நிலவரத்தை அல்ஹம்துலில்லாஹ் குரானை வாங்கி ஓத முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் அதற்கேற்ற நேர்வழியை உங்களுக்கு கொடுக்கணும்னு நாடுனா கண்டிப்பாக உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுத்து சொர்க்கத்தில் சொர்க்கத்தில் இருக்கிற வாக் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை இன்ஷா அல்லாஹ் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குரான் தான் ஓதிட்டுருக்கேன், கண்டினியூவாக நான் ஓதிடுறேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.